அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நல்ல அரசாங்க வேலை கிடைக்க செவ்வாய்க்கிழமை அன்று இந்த மந்திரத்தை சொல்லுங்கள், நீங்கள் கேட்ட வேலை கிடைத்தே தீரும்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்பேற்பட்ட மந்திரத்தை தான் நாம என்ன மந்திரம் எப்படி சொல்ல வேண்டும் அப்படிங்கிறத பத்தி இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வேலை அப்படிங்கிறது ரொம்பவே எல்லாருக்குமே அவசியம். ஆண்கள் பெண்கள் அனைவருக்கும் வேலை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் இல்லைங்களா? இப்போ இருக்கக்கூடிய காலகட்ட சூழ்நிலைகள்ல ஒரு குடும்பத்துல இரண்டு பேருமே வேலைக்கு போனாதான் குடும்பத்தை சமாளிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைகள்ல நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். இப்போ நம்மளுடைய முன்னோர்கள் அம்மாலாம் பாத்தீங்கன்னா நம்மளுடைய வீடுகளை வந்து பார்த்துக்கிட்டு அப்பா வந்து வேலைக்கு போயிட்டு வருவாங்க, அம்மா வீட்டு வேலைகளை பார்த்து கொண்டு குழந்தைகளை பார்த்து கொண்டு இருப்பாங்க. ஆனா இப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலைகள்ல குழந்தைகளை வந்து பெரியவர்கள் க கவனிச்சுப்பாங்க. தாத்தா பாட்டி வீட்டுல ரெண்டு பேருமே வேலைக்கு போறாங்க, பெரியவங்க இல்லையா, வேலைக்கே யாராவது குழந்தைகளை பார்த்துக்க சொல்லி ஒருத்தரை சொல்லிட்டு ஆண் பெண் இருவருமே வேலைக்கு போறாங்க. இப்படி வேலை அப்படிங்கிறது ரொம்பவே இந்த காலகட்டத்தில் அவசியமாயிடுச்சு. ஆனா இன்றளவும் நிறைய பேருக்கு இந்த கவர்மெண்ட் வேலை அப்படின்னா ரொம்ப வந்து ஆசை, அதை வேலை செய்யணும்னு எல்லாத்துக்குமே ஒரு ஆசை இருக்கும், கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கணும் அப்படிங்கிறது. ஆனா எல்லாருக்குமே கவர்மெண்ட் வேலை கிடைக்குதா அப்படின்னா இல்லை. நிறைய பேர் டிஎன்பிசி எழுதிக்கிட்டு இருக்கிறீங்க, நிறைய கவர்மெண்ட் ஜாப்புக்கு வந்து நீங்க தேர்ச்சி தேர்வு எழுதிக்கிட்டே இருக்கிறீங்க, ஆனா தேர்ச்சி பெற முடியல அப்படின்னா இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு மந்திரத்தை தினம்தோறும் சொல்லலாம். கண்டிப்பா செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு சொல்லி நீங்க முருகப்பெருமானை நினைத்து வழிபாடு செய்ய வேண்டும். பொதுவாக செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானை வழிபட்டோம் அப்படின்னா சகல செல்வங்களும் நம்மளை தேடி வரும். அதே மாதிரி அரசாங்க வேலைகளுக்கும் நாம முருகப்பெருமானைத்தான் வழிபாடு செய்ய வேண்டும். செவ்வாய்க்கிழமை அன்று முருகப்பெருமானினுடைய திருவுருவ படப்பத்தை சுத்தம் பண்ணிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு நல்ல செவ்வரளி மலர்களால் அலங்காரம் பண்ணிட்டு செவ்வாய்க்கிழமை அன்று நல்ல நெய் தீபமா முருகப்பெருமானுக்கு ஏத்தி வச்சுக்கோங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பால் பாயாசம், சர்க்கரை பொங்கல் நைவேத்தியமா வச்சுக்கோங்க. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பா இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை முருகப்பெருமான் கிட்ட மனதார பிரார்த்தனை பண்ணுங்க. முருகா, நீதான் எனக்கு அருள் புரிய வேண்டும், எனக்கு இந்த வேலை கண்டிப்பா கிடைக்கணும். இது கவர்மெண்ட் ஜாப்புக்கு மட்டும் இல்லைங்க, கவர்மெண்ட் ஜாப்புக்கும் உண்டு. ஆனா நீங்க வேற ஏதாவது ஒரு கம்பெனியில இந்த வேலை கிடைச்சா எனக்கு பெட்டரா இருக்கும் அப்படின்னு நினைச்சிருப்பீங்க இல்லைங்களா? இப்போ ஒரு கம்பெனிக்கு இன்டர்வியூவே போயிட்டு வந்திருப்பீங்க. ஆனா அதுல வந்து உங்களை செலக்ட் பண்ணாம இருந்திருக்கலாம். ஆனா உங்களுக்கு அந்த வேலை ரொம்ப பிடிக்கும், எனக்கு இந்த ஆபீஸ்ல இந்த வேலை எனக்கு கிடைச்சா ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு நீங்க மனதார ஆசைப்படக்கூடிய வேலைகளை கூட நீங்க இதுல மனதார முருகப்பெருமான் கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கலாம். என்ன வேலை வேண்டுமோ, கவர்மெண்ட் வேலையா இருக்கலாம், இல்ல பிரைவேட் வேலையா இருக்கலாம், நீங்க ஆசைப்பட்ட வேலையை கண்டிப்பா முருகப்பெருமான் உங்களுக்கு கொடுப்பார். இந்த மந்திரத்தை சொல்லி நீங்க முருகப்பெருமானை வழிபாடு செய்யும் பொழுது முருகப்பெருமானினுடைய அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். இந்த வேலை கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். நீங்க தொடர்ந்து தினம்தோறும் இந்த மந்திரத்தை உங்களால சொல்ல முடியும் அப்படின்னா காலையில எழுந்திருச்சு குளிச்சுட்டு சொல்லுங்க. கவுண்டிங் கணக்கே கிடையாதுங்க. எத்தனை முறை வேண்டுமானாலும் இந்த மந்திரத்தை நீங்க சொல்லலாம். கவுண்டிங் கணக்கே தேவையில்ல. தினம்தோறும் உங்களால சொல்ல முடியும் அப்படின்னா சொல்லுங்க. அட்லீஸ்ட் செவ்வாய்க்கிழமை கண்டிப்பா முருகப்பெருமானுக்கு ஒரு நெய் தீபம் ஏத்தி வச்சுட்டு இந்த மந்திரத்தை சொல்லுங்க. கீழே அப்படியே விரிக்க விரிச்சு உட்காராம எதையாவது ஒரு துணி விரிச்சு அதற்கு மேல உட்கார்ந்து கொண்டு ஒண்ணு கிழக்கு இல்லைன்னா வடக்கு பக்கமாக அமர்ந்து கொண்டு இந்த மந்திரத்தை நீங்க வந்து சொல்லணும். இந்த மந்திரம் வந்து ரொம்ப ரொம்ப அவசியமானது, ரொம்ப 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 சக்தி வாய்ந்தது. நாம நினைச்ச வேலைய நம்ம கை மேல கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய ஒரு அதிசக்தி வாய்ந்த மந்திரம். இந்த மந்திரத்தை உங்களுக்கு டிஸ்பிளேலையும் தெரியும். இந்த மந்திரத்தை எப்படி சொல்லணும் அப்படிங்கிறதையும் நான் சொல்லி காட்டிடுறேன். ராஜ ராஜஸ்கோத் பூதம் ராஜிவாதய லோச்சனம் ரசித கோடி சௌந்தர்யம் தேகமே விபுலாம்ச்சரியம் அப்படிங்கிற இந்த மந்திரத்தை நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க, இல்லைன்னா எழுதி வச்சுக்கோங்க. எத்தனை முறை வேண்டுமானாலும் இந்த மந்திரத்தை சொல்லலாம். ஆனால் செவ்வாய்க்கிழமை கட்டாயம் சொல்லுங்க. தினம்தோறும் என்னால சொல்ல முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்க தினம்தோறும் கூட இந்த மந்திரத்தை வந்து நீங்க முருகப்பெருமானை நினைத்து பாராயணம் பண்ணுங்கள். இப்போ உங்களுக்கு டிஸ்பிளேல செய் இருக்குது பாத்தீங்களா, தெரியுது பாத்தீங்களா? இந்த மந்திரம் தாங்க. தொடர்ந்து இந்த மந்திரத்தை வந்து சொல்லுங்க. இது வேலைக்கு மட்டும்தானா, மற்ற பிரச்சனைகளுக்கு இந்த மந்திரத்தை சொல்லக்கூடாதா அப்படின்னா தாராளமாக சொல்லலாம். நம்ம ஆசைப்பட்டதை நம்மளுக்கு கொடுக்கக்கூடிய மந்திரம் தான் இந்த மந்திரம். முருகப்பெருமானை மனதார பிரார்த்தனை பண்ணிக்கொண்டு யாரெல்லாம் இந்த மந்திரத்தை சொல்கிறார்களோ அவர்கள் வாழ்க்கையில் சகல செல்வங்களும் சேரும் அப்படிங்கிறது ஐதீகம். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானை நாம வழிபட்டோம் அப்படின்னாலே நாம கேட்காமலே கொடுக்கக்கூடியவர் தான் முருகப்பெருமான். நாம கேட்டு கொடுக்காம இருப்பாரா?
வாய்ப்பு இருக்கிற அனைவருமே பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை அன்று முருகப்பெருமானை நினைத்து ஒரு தீபத்தை ஏத்தி வச்சு இந்த மந்திரத்தை சொல்லுங்க.
கண்டிப்பா கொடுப்பார். வாய்ப்பு இருக்கு.
கண்டிப்பா உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இந்த முருகப்பெருமானை வழிபாடு செய்யும் பொழுது நிறைய தடைகள் வருகிறது அப்படின்னு சொல்றாங்க. கண்டிப்பா முருகப்பெருமானை நாம வழிபாடு செய்யும் பொழுது நிறைய தடைகள் வரும். ஏன் அப்படின்னா முருகப்பெருமானை நாம வழிபாடு செய்யறப்போவே நம்மளுக்கு நல்ல காலம் வந்து விட்டது. அப்ப இந்த தீய சக்திகள்லாம் என்ன பண்ணும், முருகனை இவங்க வழிபாடு செய்ய ஆரம்பிச்சுட்டா நம்மளால எதுவுமே செய்ய முடியாது, இவங்க வாழ்க்கையில எல்லா நல்லதும் நடக்க ஆரம்பித்து விடுமே அப்படின்னு அதுக்கு வந்து பல தடைகளை வந்து கொடுக்கும். அந்த தடைகளையும் மீறி நீங்க முருகப்பெருமானை வழிபட்டீங்க, முருகப்பெருமானை நீங்க மனதார பிரார்த்தனை பண்றீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்க வாழ்க்கையில மிக பெரிய ஒரு அற்புதமான ஒரு விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். ரொம்ப நாளா எங்க வாழ்க்கை ஒரு மாதிரி சோகமாவே இருக்குது, எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லை, எந்த ஒரு சுபகாரியமும் நடக்கல, ஒரு மாதிரி ரொம்ப எங்க வாழ்க்கையே ஒரு மாதிரி போயிட்டு இருக்கு அப்படின்றவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை அன்று முருகப்பெருமானை விரதம் இருந்து வழிபாடு செய்யுங்கள். வாழ்க்கையில சகல விதமான செல்வங்களையும் கொண்டு வந்து சேர்ப்பார். நாம இதுதான் கொடுக்கணும், இதுக்கு தான் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் கூட கிடையாது. எல்லா தெய்வங்களினுடைய அருளும் நம்மளுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய ஆசை. அப்ப இந்த செவ்வாய்க்கிழமை அன்று முருகப்பெருமானை நீங்க வழிபாட ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னாலே உங்க வாழ்க்கையில படிப்படியான ஒரு முன்னேற்றத்தை நீங்க பார்க்கலாம். முருகப்பெருமான் ஆயிரம் தடைகளையும் சோதனைகளையும் கொடுத்தாலும் கடைசியில் முருகப்பெருமான் நம்மளை எப்பொழுதுமே கைவிட மாட்டார். கண்டிப்பா முருகன் மீதுள்ள நம்பிக்கையில் இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். நீங்க கேட்ட வேலை, நீங்க ஆசைப்பட்ட வேலை கண்டிப்பா உங்களுக்கு கிடைத்தே தீரும். எத்தனை செவ்வாய்க்கிழமை சொல்லணும் அப்படின்னா எத்தனை முறை வேண்டுமானாலும் சொல்லலாம், எத்தனை செவ்வாய்க்கிழமை வேண்டுமானாலும் சொல்லலாம். தினம்தோறும் நீங்க இந்த மந்திரத்தை சொல்ல வேண்டும் அப்படின்னாலும் தாராளமாக சொல்லலாம். கை மேல பலன் கிடைக்கும். கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.